நேற்று போட்டிருந்த விலாகோட கண்டினியூஷன் விலாக் தாங்க இது. ஊர்லேருந்து கிளம்பும்போது தங்கச்சி கொடுத்து விட்டுருந்த பொருள்லாம் எடுத்து வைக்கிறதுக்காக இந்த பெரிய பாத்திரம் தான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போதைக்கு இருக்கட்டும்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் இந்த பெரிய பாத்திரத்துலேயும் சுத்தமாக பத்தலை. அதனால் கூடவே ஒரு சின்ன பக்கெட் இருந்தது, அதுலேயுமே சேர்த்து எடுத்து வச்சுட்டேன். ஹஸ்பண்ட் வேறு சிங்கப்பூர் போயிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்களோட ட்ராவல் பேக்கில் அவ்வளோ அழுக்கு துணி இருந்தது. காலையிலே ஆஃபீஸ் போகும்போது சொல்லிட்டு போயிட்டாங்க, நீ இன்றைக்கி என்ன வேலை பார்க்குறியோ இல்லையோம்மா, இந்த துணியை மட்டும் மிஷினில் போட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு தடவை மிஷினில் தனித்தனியாக போட்டு எடுத்துக்கிட்டேன். முதல்ல நாளைக்கு ஆஃபீஸ்க்கு போட்டு போகிறதுக்காக கலர் ஷர்ட்டை வந்து ஃபஸ்ட்டு போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா ஒயிட் ஷர்ட்லாம் போட்டு எடுத்துக்கிட்டேன். அவங்க அங்கேருந்து வரும்போது கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்படியே என்னுடைய மாமனாருக்கு கொஞ்சம் தைலம்லாம் கேட்டிருந்தாங்களா, அதையும் வாங்கிட்டு பையனுக்கு ஒரு செஸ் போர்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஒரே நாளே நான் இவ்வளோ வேலை பார்ப்பேன்னு நினைக்கவே இல்லைங்க. ஆனால் ஊருக்கு போகும்போதே வீடு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டு தான் போனேன். அங்கங்கே அவ்வளோ தூசியாக இருந்தது, ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி மாப் போட்டு தொடச்சிட்டேன். வீடு ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் ஊது போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் தாங்க வீடு வீடு மாதிரியே இருந்தது. இப்போ தான் எனக்கு கொஞ்சம் மன நிறைவாகவே இருந்ததுங்க. எல்லா வேலையும் ஒரு வழியாக முடிச்சாச்சு. நைட்டு டிஃபனுக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்டிருந்த போது அவங்க பொங்கல் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆனதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் பொங்கல் செஞ்சுருந்தேன். அதுக்கு காம்பினேஷனாக சட்னி வச்சுருந்தேங்க. அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.